Suddenly you come in the last one month. உங்களுக்கு என்ன மத்த மீடியாவோட நீங்க பெரிய ஆளு சீட் பண்ணுமா? ஒரு நிமிஷம், மத்த மீடியாவோட பெரிய ஆளு நீங்க காட்டணுமா? இங்க இருக்கவங்களே என்ன பாவமா? அப்புறம் கொடுக்குறா ஒழுங்கா அவங்க போறாங்க. உங்களுக்கு மட்டும் என்ன? ஏன் நேரம் கொம்பு முளைச்சதா? இல்ல ஏன் நேரம் சின்ன கேள்வி, சின்ன கேள்வி, ஒரு நிமிஷம், சின்ன கேள்வி பெரிய, ஒரு நிமிஷம், சின்ன கேள்வி பெரிய கேள்வி, ஒரு நிமிஷம். No, you cannot threaten me. You are only threaten me. The whole thing is the media. Who is threaten me? ஒரு நிமிஷம், நான் பாக்குறேன். Who is threaten me? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த ஃபீல்டுக்கு எப்ப வந்த? ஒரு நிமிஷம், இந்த ஃபீல்டுக்கு எப்ப வந்த? இந்த ஃபீல்டு ஏன் இங்க சென்னைக்கு எப்ப வந்த? சென்னைக்கு எப்ப வந்த? நான் உன்னை பார்த்ததே இப்பதான். நீ புதுசா வந்திருக்க. ஒரு நிமிஷம், நான் பாக்குறேன். உனக்கு மாசம் சம்பளம் கொடுப்பாங்க, அதுக்காக இந்த மிரட்டா வேலை வச்சுக்காத. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க. என்ன சும்மா உனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, இன்டர்வியூ எடுத்தா போனஸ் கொடுப்பாங்க. எனக்கு தெரியும், நான் பேசும்போது எனக்கு தெரியும். சும்மா இந்த மிரட்டா வேலை எங்கிட்ட வச்சுக்காத. வேலையை பாரு. I can't now. I can't now. உன்னை வந்து பேட்டி எடுக்க சொன்னா, உன்னை நான் பேட்டி எடுக்க சொன்னா. ஒரு நிமிஷம். It is not your responsibility. You are working for a channel for monthly salary. Is it your responsibility? Are you working for free? Are you working for free? Are you working for free? Then get out.
Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஏஎன்ஐ பத்திரிகையாளர் ஆடு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ரொம்ப தரம் தாழ்ந்து மரியாதை இல்லாம அவரை பேசி மரியாதை இல்லாம நடந்துகிட்டாரு. அதை குறித்து தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அதாவது அவர் ஒரு மீட்டிங்ல கலந்துகிட்டு வெளியே வராரு. ஏஎன்ஐ ஊடகத்தோட அந்த நிருபர் பத்திரிகையாளர் அவர்கிட்ட போயிட்டு கேள்வி கேட்கிறாரு. எப்பயும் வழக்கமா பத்திரிகையாளர்கள் வந்து அரசியல்வாதிகளை பார்த்து கேள்வி கேட்கறது வழக்கம் தானே. அந்த மாதிரி இவர்கிட்டயும் ஒன்றும் கேட்க கூடாத கேள்வி, தப்பான கேள்வி, தனிப்பட்ட விமர்சனம் அந்த மாதிரி எதுவும் கேட்டல. அதாவது இந்த SIR சிறப்பு தேர்தல் திருத்தம் குறித்தும், இப்ப கோவையில நடந்தது இல்லையா, அந்த பொண்ணு பலாத்காரம் பண்ணி அந்த பொண்ணை தூக்கி போட்டு போனாங்க இல்லையா, அது குறித்து கேள்வி கேட்டாங்க. ஒண்ணு பதில் சொல்ல விருப்பம் இருந்தா பதில் சொல்லணும், இல்லைன்னா நான் எனக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த செங்கோட்டையன் எந்திரிச்சு ஓடுவார்ல, அந்த மாதிரி எடப்பாடி palanisamy போதும் அவ்வளவுதான் கேள்வி முடிஞ்சிருச்சுன்னு கேட்க கேட்க போயிருவாங்க. அப்படி இல்லைன்னா டிவிகே தலைவர் விஜய் இருக்காருல்ல, வீட்டை விட்டே வெளியே வராம பத்திரிகையாளர்களை பார்த்தா சட்டரை இழுத்து மூடிக்குவாரு. கார்ல உட்காந்துக்கிட்டு சட்டரை கிளாஸ் கார் கண்ணாடி க்ளோஸ் பண்ணிக்குவார்ல. ஒன்னும் அப்படி இருக்கணும். அப்படியும் இல்லையா modi மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திக்காதவே இருந்திருந்தாக்க அவங்க எதுக்கு உங்களை வந்து கேள்வி கேட்க போறாங்க? உங்க தேவைக்கு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு மீட்டிங் பிரஸ் மீட் வச்சு சொல்றீங்க, உங்களுடைய பிரச்சனைகள் நிறை குறைகளை சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது பத்திரிகையாளர்கள் அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்து கேள்வி கேட்பது வழக்கம். அவங்க அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா சொல்லணும், இல்லையா நீங்க ஏதாவது உங்க வீட்டுல உங்க பொண்டாட்டிட்டு சண்டை போட்டுட்டு வந்திருந்தாக்க நான் மூட் அவுட்ல இருக்கிறேன் சொல்ல விருப்பம் இல்ல அப்படின்னு கூட சொல்லிட்டு போயிருந்திருக்கு. அதை விட்டுட்டு நீ சம்பளம் வாங்கிக்கிட்டு தானே செய்யற, நீ சம்பளம் வாங்கிக்கிட்டு தானே செய்யற அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தரம் தாழ்ந்து மரியாதை இல்லாம பேசுறது அது என்ன நாகரிகம் சொல்லுங்க? இது நாகரிகமான மனிதன் பேசக்கூடிய பேச்சா? சம்பளம் வாங்கிக்கிட்டு தான் வேலை செய்யற அப்படின்னு சொல்லி கேட்டா, இவர் ஐபிஎஸ் தானே இருந்தாரு, இவர் சம்பளம் வாங்கிட்டு தானே வேலை செஞ்சாரு. சம்பளம் வாங்காம வேலை செய்யறவங்க ஏதாவது ஒரு வேலை இருக்கா? எல்லா வேலைக்கும் சம்பளம் வாங்கிட்டு தான் வேலை செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது உழைத்து சம்பாதிச்சு தொழில் செய்து சாப்பிட்றது ஒரு தப்பா? உழைத்து சம்பளம் வாங்குவது ஒரு தப்பா? என்னுடைய நண்பர்கள் தான் எனக்கு வந்து 3 லட்ச ரூபாய் வீட்டு வாடகை கொடுக்குறாங்க, என் காருக்கு பெட்ரோல் கூட என் நண்பர்கள் தான் போடுறாங்க அப்படின்னு அடுத்தவங்க காசுல நீ லஞ்சம் வாங்கிக்கிட்டு உனக்கு ஒருத்தர் வந்து உன் நண்பர்கள் 3 லட்ச ரூபாய் மாசம் செலவு பண்றாங்க, பெட்ரோல் போடுறாங்க, உன் குடும்ப செலவுலாம் பாக்குறாங்கனாக்க அப்போ உங்ககிட்ட என்ன எதிர்பார்த்து அந்த செலவுலாம் பண்ணுவாங்க? இப்போ நீ ஊழல் பண்ணி லஞ்சம் பண்ணி சம்பாதிக்கிறத நீ பெருமையா வந்து சொல்லிக்கிற. ஒருத்தர் உழைத்து சம்பாதிக்கிறத நீ கேள்வி கேட்பியா? ஃபர்ஸ்ட்லேயே அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டினேன் பாத்தீங்களா, எப்படி தரம் தாழ்ந்து எல்லாத்துக்கு முன்னாடியும் அவர் ஒண்ணும் தப்பா பேசிடலையே, நியாயமானத்தானே கேட்டாரு. அதுவும் நீ உங்களுடைய நிலைப்பாடு சார் என்பதற்கு என்ன அப்படின்ட்டு உங்களுடைய நிலைப்பாடு என்னவோ அதை சொல்லி இருந்திருக்கலாம். அதே மாதிரி அந்த பாலியல் பலாத்காரம் அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டது, அந்த பொண்ணுக்கு நீங்க ஆதரவாகவே பேசியிருந்தா இல்ல பேச விருப்பம் இல்லைன்னா சொல்லியிருக்கலாமே. எதுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு முறை? இது முதல் முறை இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு டைம் பத்திரிகையாளர்களை பார்த்து என்ன குரங்கு மாதிரி வரீங்க தாவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்கள வந்து தொடர்ந்து அவங்கள வந்து அவமானப்படுத்துறதே வேலையா வச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன சொன்னாரு, நீ என்ன 200 ரூபாயா, உனக்கு 200 ரூபாய் வந்துடும் அக்கௌண்ட்டுக்கு, திமுக ஆதரவாளரா உனக்கு 200 ரூபாய் வந்துடும் அப்படின்ட்டு பத்திரிகையாளர் வந்து கேவலமா பேசுறது. இதை வழக்கமா வச்சிட்டு இருக்காரு இந்த அண்ணாமலை. அவரு ரொம்ப புகழ் எதுலன்னாக்கா வார் ரூம் அண்ணாமலை. அவருக்குன்ட்டு ஒரு குவாலிஃபைடு பேருக்கு தான் ஐபிஎஸ் இருந்தாரு ஒழிய வாயை திறந்து பேசினா பொய் பொய்யா பேசுவாரு, ஒரு உண்மை கூட இல்லை. வார் ரூம் வச்சு அதில் ஆபாச வீடியோக்களை எடுத்து தன் கட்சிக்காரங்களே போட்டு கொடுத்து எல்லாம் காலி பண்ணவர் தான் அண்ணாமலை. அப்படியேப்பட்டவர் இன்னைக்கு பத்திரிகையாளர்களை பார்த்து தொடர்ந்து அதுக்கு பத்திரிகையாளர்கள் சங்கம், ஊடகவியாளர்கள் சங்கம்னா கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, தொடர்ந்து இழிவுபடுத்திக்கிட்டு அவமதிச்சுக்கிட்டே வர அண்ணாமலைய நீங்க ஏன் வழக்கு தொடுத்து அவர் மேல ஒரு கேஸ் போடக்கூடாது? கண்டனம் தெரிவிக்கிறதோட முடிஞ்சிருச்சா? இது மாதிரி எத்தனை முறை கேவலமா இழிவுபடுத்தி பத்திரிகையாளர்களை மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்காரு. அவருக்கு தேவைப்படும் போது ஆமாங்கண்ணா, அப்படிதாங்கண்ணா, அண்ணா ஒரு நிமிஷங்கண்ணா, ஒரு நிமிஷங்கண்ணா, சொல்றது கேளுங்கண்ணா, ஒரு நிமிஷங்கண்ணா அப்படின்ட்டு அண்ணா அண்ணான்னு பேசுறது, இல்லைன்னா அப்படி மரியாதை இல்லாம அவமானப்படுத்துறது. ஒரு நிலைப்பாட்டுல இருக்க மாட்டேங்கிறாரு. இவரை அநேகமா ட்ரீட்மெண்ட்டுக்கு மனநோயாளி மருத்துவமனைக்கு தான் இவரை அனுப்பி விடணும். ஒரு மனநிலையில மாத்தி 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 பேசிட்டு இருக்காரு. யார் மேலேயோ குடும்பத்துலதான் கணவன் மேல கோபமா இருந்தாக்க அதை பிள்ளைங்க மேல போய் விடுவாங்க, மனைவி மேல கோபமா இருந்தாலும் பிள்ளைங்க மேல போய் விடுவாங்க. இல்ல ஒரு நிறுவனத்துல யாரோ செஞ்ச தப்புக்கு தொழிலாளர்கள் மேல அந்த கோபத்தை காட்டுவாங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது இங்க ஏதாவது நடக்குதா? ஒருவேளை உங்க மனைவி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வந்து இங்க பார்த்து நிருபர்களை பார்த்தோன்னா கொதறீங்களா? என்ன மனநிலையில ஒரு தலைவன்றவங்களுக்கு அந்த குவாலிட்டி இருக்க வேணாமா? தலைவன் அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு நாகரிகமா நடந்துக்க வேணாமா? ஐபிஎஸ்ஆ தானே இருந்தவரு, சம்பளம் வாங்கி வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறது ஒரு தப்பா? அது ஒரு தப்புன்ட்டு எல்லாத்துக்கு முன்னாடியும் அப்படி ஒரு அநாகரிகமா நடந்து ஒரு தலைவர் அப்படி நடந்துக்கலாமா? இதையெல்லாம் தொடர்ந்து இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு. அந்த கட்சியில இருந்து யாருமே கண்டனம் தெரிவிக்கலையே அப்படின்ட்டு ஏன் இவரை பேச இப்படி எல்லாம் பேச விட்டு வேடிக்கை பாக்குறாங்க அப்படின்னு பல்வேறு தரப்புல கேள்வி எழுப்புனாங்க. என் நண்பர் கூட கேட்டாரு, இவர் இதே மாதிரி தானே பண்ணிட்டு இருக்காரு, பத்திரிகையாளர்களை தொடர்ந்து பத்திரிகையாளர்களை பெரும்பாலும் யாரும் பகைச்சிக்க கூடாதுன்னு தான் நினைப்பாங்க, இவர் ஏன் அவமானப்படுத்துறாரு அப்படின்ட்டு நண்பர் கூட கேட்டாரு. இவரு வந்துட்டு நேரடியா கீழே இருக்கிற பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்துறாரு. அவங்க கட்சி தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்க பத்திரிகை நிறுவனம் ஓனரையே பேசி டீல் பேசி அவங்க கட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்துருவாங்க. அவங்க சொல்றபடித்தான் டிபேட்ல யாரை வச்சு விவாதம் நடத்தணும் என்ன அந்த முடிவு கூட அவங்க ஓனருங்க தான் எடுப்பாங்க. இவங்களை கூப்பிடுங்க, இது காங்கிரஸ்காரில் இவங்களை கூப்பிடுங்க, திமுக காரங்களை இவங்களை கூப்பிடுங்க அப்படின்ட்டு தான் பரவலாக பேச்சு அடிப்படுது. நான் பத்திரிகையாளர்களும் மொத்தமா அவங்க கண்ட்ரோல்ல கொண்டுட்டு வந்துருவாங்க. அப்படி கட்டுப்படாதவங்களை இந்த மாதிரி வெளிப்படையா மிரட்டுறது, உருட்டுறது, இந்த மாதிரி அவங்க கட்டுப்படாதவங்கன்னா அவங்க வேலையை அவங்க செய்யறாங்க. அவங்க வேலையை செய்ய சொல்லி விடாம இந்த மாதிரி மிரட்டி பொது வெளியில மிரட்டி அவங்கள வந்து அடிபணிய வைக்க. இது வந்து 2014 பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து அவங்க வந்து ஊடகத்துறையை அவங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. கண்டனம் தெரிவிக்கிறதோட விட்டுறக்கூடாது, வழக்கு போடணும், உரிய தண்டனை. அவன் பத்திரிகையாளர்களை அவமதிக்கிறதுக்கு பத்திரிகையாளர்களுக்கு ஊடகவியலாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அவங்களுக்கு வந்துட்டு உரிய பாதுகாப்பு கொடுத்து இந்த மாதிரி அவமதிக்கிறவங்க மேல ஒரு தண்டனை கொடுக்கணும். அப்படி பண்ணாதான் இந்த மாதிரி பத்திரிகையாளர்களை அவமதிக்கிறது கொஞ்சம் பயப்படுவாங்க, இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்ட்டு. அவங்களும் வந்து அவங்க என்ன நாட்டு நடப்புக்குள்ள மக்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கிறவங்க தானே பத்திரிகையாளர். எதுக்காக அவங்கள பேச மரியாதை இல்லாம பேச வேண்டியது இருக்கு? நீ சம்பளம் வாங்கிட்டு தானே வேலை செய்யணும். அந்த கேள்வி எதுக்காக வந்தது? ஏன் அப்படி பேசணும்? உங்களை மாதிரி ஒன்றும் நண்பர்கள்ட்ட வாங்கி பிழைக்கல, அந்த பேக்கரி கடை டீலிங் இப்ப மாதிரி தான் அவங்க அக்காவை வச்சு வாங்கின மாதிரி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இவரு நண்பர்கள்ட்ட வாங்கி சம்பாதிக்கிற மாதிரி தப்பு. ரொம்ப அண்ணாமலை வந்து ரொம்ப தப்பு பண்றாரு. இதை வந்து இதோட நிறுத்திக்கணும். பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்களை வந்து தாக்கிறது கண்டனத்துக்குரியது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.